கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட எண்பது அடி சாலையில் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி மற்றும் குளித்தலை, அரவக்குறிச்சி, கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் திரளான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழி அனைவரும் எடுத்துக்கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருச்சி பாராளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா பேசுகையில், உடைகள் அணிவது அவரவர் விருப்பம். எப்படி உடைகளின் தன்மை மாறுபடுகிறதோ அதே போன்றுதான் மொழிகளும் பண்பாடு, உணவு பழக்க வழக்கங்கள் மாறுபடுகின்றன. இந்தியா ஒரே நாடுதான். தமிழ்நாட்டில் இருந்து ஆந்திராவிற்கு சென்றால் நடனம் வேறு, இசை வேறு, கலாச்சாரம் வேறு. பல்வேறு தன்மைகளை கொண்டிருக்கும் இந்த நாட்டில் ஒன்று சேர்ந்து வாழும் பொழுது வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியா இந்து இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சீக்கியர்கள் புத்தர்கள் எல்லோரும் இந்த நாட்டினர் ஒன்று என்று போகிறோம். ஆனால் அவர்கள் ஒரு மதம்தான் இருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஒரு மொழிதான் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது எப்படி சாத்தியம்? உயிரை தருவேன், ஆனால் மொழியை தரமாட்டேன் என்று சொல்லும் கூட்டம் ஏராளமாக உள்ளனர். என் வயிற்று பிழப்புக்காக எதையும் தரமாட்டேன் என்கிற கூட்டம் தமிழ்நாட்டில் அது போன்ற கூட்டம் கிடையாது என திமுக முப்பெரும் மாநாட்டில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசினார் என தெரிவித்தார்.
என உறுதியேற்கிறேன்.